சாதிய வன்கொடுமையால் கொலை, இறப்பு, பாலியல் வல்லுறவு ஆகியவற்றால் பாதிக்கப்படும் பட்டியல் சமூகத்தினரின் குடும்பத்தினருக்கு மாத ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் கடந்த பிறகும் சாதிய வன்கொடுமைகள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்தே வருகின்றன என்றும், இதற்காக இயற்றப்பட்ட சட்டங்களை தமிழ்நாடு அரசு திறம்பட செயல்படுத்துகிறது என்ற போதிலும் இந்த சாதிய வன்முறைகளில் நடைபெறும் கொலை, இறப்பு, பாலியல் வல்லுறவு ஆகியவை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன என்றும், ஆதி திராவிடர் நலத்துறை அளித்த புள்ளி விவரங்களின்படி 2022ஆம் ஆண்டில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த 64 பேர் கொலை செய்யப்பட்டனர் என்றும், 2023இல் 92 பேர் படுகொலை செய்யப்பட்டனர் என்றும், 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வரை 89 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் 1989 படி சாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்படுகிறவர்களுக்கு ஒன்றிய அரசின் திட்டத்தின் அடிப்படையிலும் மாநில அரசின் நிதி உதவியும் சேர்த்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீருதவி வழங்கப்படுகிறது. ஆனால் அது அந்த குடும்பத்தினருக்கு போதுமானதான நிவாரணத்தை அளிப்பதில்லை என்றும், பட்டியல் சமூக குடும்பங்களில் வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றுகிறவர் உயிரிழந்தால் அந்த குடும்பமே சின்னாபின்னமாகி சிதறுண்டு போகிறது என்றும், அந்த இழப்பு தலைமுறை தலைமுறையாக பாதிக்கிறது என்றும், அந்த அவல நிலையை கவனத்தில் கொண்டு சாதிய வன்கொடுமைகளில் கொலை, இறப்பு, பாலியல் வல்லுறவு ஆகியவற்றால் பாதிக்கப்படும் பட்டியல் சமூகத்தினரின் குடும்பத்தினருக்கு மாத ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட 64 பேர் தொடர்பான வழக்குகளில் 56 வழக்குகள் நீதிமன்ற விசாரணையில் உள்ளதாகவும், 5 வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டதாகவும், 3 வழக்குகளில் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டதாகவும் தமிழ்நாடு அரசால் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அதுபோலவே 2023ஆம் ஆண்டு 92 பேர் படுகொலை செய்யப்பட்ட வழக்குகளில் 85 வழக்குகள் நீதிமன்ற விசாரணையில் உள்ளதாகவும், 3 வழக்குகள் கைவிடப்பட்டதாகவும், ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர் விடுவிக்கப்பட்டதாகவும், 3 வழக்குகளில் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையிலான விவரங்களின் அடிப்படையில் 89 பேர் படுகொலை செய்யப்பட்டதாகவும், அதில் 11 வழக்குகள் புலன் விசாரணை நிலையில் உள்ளதாகவும், 77 வழக்குகள் நீதிமன்ற விசாரணையில் உள்ளதாகவும், ஒரு வழக்கில் நடவடிக்கை கைவிடப்பட்டதாகவும், எந்த வழக்கிலும் இதுவரை தண்டனை வழங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வன்கொடுமைகளால் பாதிக்கப்படுகிறவர்களுக்கு தீர்வுதவி வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஒதுக்கி வருவதாகவும், வன்கொடுமை தடுப்புச் சட்ட விதி 12(4) பகுத்துரைக்கப்பட்டவாறு கொலை, இறப்பு, பாலியல் துன்புறுத்தல் போன்ற குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு விதிகளின்படி அரசு வேலை, ஓய்வூதியம், வீட்டு வசதி போன்ற இதர மறுவாழ்வு குறித்த நிவாரண உதவிகளும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழ்நாடு அரசே வாக்குறுதி அளித்தவாறு கொலை, இறப்பு, பாலியல் வல்லுறவு ஆகிய குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் மாதாந்திர ஓய்வூதிய திட்டம் ஒன்றை அறிவிக்க வேண்டும் என்றும், பட்டியல் சமூகத்தினர் பழங்குடியினர் நலனுக்கான பல்வேறு முனைப்பான நடவடிக்கைகளை எடுத்து வரும் தாங்கள் இந்த வேண்டுகோளையும் பரிவோடு பரிசீலித்து எதிர்வரும் பட்ஜெட்டில் அறிவிப்பு செய்வீர்கள் என்று நம்புவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தெரிவித்துள்ளார்.